Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்தித்து உங்களோடு இடைபடுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இன்றைக்கு ஒரு வசனத்தை கொடுத்திருக்க உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அப்போ ஆண்டு அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எவருடைய அக்கிரமம் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவம் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவருடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லியிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ரோமருக்கு சொல்லும் பொழுது அந்த கிரியைகளா இல்லை கிருபையா என்று சொல்லி பேசி கொண்டிருக்கிறார். ஸோ பழைய ஏற்பாட்டிலே கிரியைகளினால்தான் அவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது எந்த கிரியையும் செய்யாதபடி ஒருவர் கிரியை செஞ்ச அந்த மீட்பின் வேலையை செய்து முடித்த அந்த கிரியை நம்புவதினால், விசுவாசிப்பதினால் நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ யாருடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, யாருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ, நம்ம பாக்கியவான்களை குறித்து அநேக தொடர் பார்த்து கொண்டே வருகிறோம். அநேக நாட்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் பாக்கியவான்களை குறித்து. இந்த நாட்களில் ஒரு பாக்கியவான் எதை சொல்லப்பட்டிருக்குன்னா, அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டவன், பாவங்கள் மூடப்பட்டவன் பாக்கியவான். எவருடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ அவன் பாக்கியவான். சரி, இப்போ பாவம் அக்கிரமம்னு சொன்னாலே எல்லாருக்கும் கொஞ்சம் இதாயிரும். யாருன்னு பாவம்னு சொல்லக்கூடாது, யாரும் பாவின்னு சொல்லக்கூடாது. சொன்னா என்ன வந்துடும், எல்லாருக்கும் இதாக இருக்கும். ஆனால் வசனங்கள் சொல்லுகிறது மாறாது. சொல்றது இப்போ ஒருத்தன் வந்து ஒரு போய்கிட்டு இருக்கிறாங்க, தொடப்பக்கட்டை எடுத்து தொடப்பம் தொடப்பம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. தொடப்பம் வேணுமா, தொடப்பம் தொடப்பம்னு கத்திக்கிட்டே போகும்போது நாம அவனை எப்படி கூடுவோம்? ஏய் தொடப்பம்னு தான் கூடுவோம். ஏன்னா பேர் தெரியாது, தொடப்பம்னு கூட நின்றுவான். ஆனால் நீ தொடப்பம்னு கூட அவன் கோவப்பட மாட்டான். ஏன்னா அவன் அதை வச்சிருக்கிறதுனால அவனுக்கு அந்த பேர். அதே போல் செருப்பு விற்கிறவங்க கூட ஏன் செருப்பு நில்லுன்னு சொன்னால் நின்றுவான். ஏன்னா அவனை செருப்புன்னு என்ன சொல்லிட்டேன்னு சொல்லி கோவப்பட மாட்டான். ஏன்னா அவன் செருப்பு விற்கிறவன். அதே போலதான் பாவம் செய்யறவன்னு பார்த்து பாவி அப்படின்னு சொன்னா நமக்கு கோவம் வரக்கூடாது. அந்த பாவத்திலிருந்து மாற்றுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து பாவத்திலிருந்து வெளியே வரணும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, எவருடைய அக்கிரமம் மன்னிக்கப்படும், அக்கிரமத்தை மன்னிக்கிற ஒரு ஆண்டவர். அக்கிரமத்தை மன்னிக்க முடியாத இயேசு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக உலகத்தில் வந்தார். அந்த நாள் தான் கிறிஸ்துமஸ் நாள், கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் எல்லாம் போயிடுச்சு. ஆனால் இயேசு எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸை கொண்டாடுறமே ஒழிய, ஆனா கிறிஸ்துமஸுக்கு எதனால அதை கொண்டாடணும், அதனால ஜனங்களுக்கு என்ன நன்மை, அவர் ஏன் வந்தார், வந்து என்னதான் செய்தாருங்கிறது யாருக்கும் தெரியாது.
பூத்திரி போடணும், பலகாரம் செய்யணும், நல்ல பட்டாசு கொளுத்தணும், அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடணும், அதுதான் கிறிஸ்துமஸ் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. கிறிஸ்துமஸ் இயேசு இந்த உலகத்தில் வந்தது எதுக்குன்னா, மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கும்படி, அக்கிரமங்களை மன்னிக்கும்படி வந்தார். அந்த அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டவன் தான் பாக்கியவான் என்று இயேசு சொல்கிறார். நாமெல்லாம் அப்படி நினைக்க மாட்டோம். சில சமயங்கள்ல நம்ம வந்து கம்பேர் பண்றதே வித்தியாசமா தான் கம்பேர் பண்ணுவோம். நம்ம வந்து உலகத்தை வச்சுதான் நம்ம கம்பேர் பண்ணுவோம். உலகத்தின் ஆசீர்வாதங்களை வச்சுதான் அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்போம். ஆனா அப்படி கிடையாது. ஒன்றுமே இல்லாம இருக்கலாம், பரம ஏழையா இருக்கலாம், அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அவனை பார்த்து பாக்கியவான்னு சொல்றாரு. நமக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு உப உவமையை பத்தி நமக்கு தெரியும். ஒரு ஐஸ்வர்யவான் ஒருவர் இருந்தான், லாசரு என்பவர் ஒருவர் இருந்தான். ஐஸ்வர்யவான் பயங்கரமான பணக்காரனா இருந்தான். லாசரு அவனுடைய மேசையிலிருந்து விழுகிற துணிக்கைகள், அந்த எச்சி பருக்கைகளை தான் சாப்பிட்டுட்டு இருப்பான். அதை வந்து நாய்களுக்கு கொண்டு போடும்போது நாய் அவனு சண்டை போட்டு சாப்பிடுவான். அவ்வளவு ஒரு ஏழையா இருந்தான். ஆனா ரெண்டு பேரும் மரித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்துல அவன் உயிரோடு இருக்கும்போது அந்த ஐஸ்வர்யவானுக்கு கிடைச்ச ஒரு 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 பயங்கர வரவேற்பு, ஆசீர்வாதம், எல்லாரும் அவனை கொடுத்து வச்சவன் பாக்கியவான், ஓ பெரிய பணக்காரன் சொல்லி எல்லாரும் மெச்சிக்கிட்டாங்க. ஆனால் அவன் மரித்த பொழுது ஊரே வந்து அவனை அடக்கம் பண்ணுச்சு. அவன் எல்லாரும் போனாங்க, அடக்கம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா அவன் எங்க போனான்னு யாருக்கும் தெரியாது. பாருங்க, அவன் வந்து நேர பாதாளத்துக்கு கொண்டு கொண்டு போய் விடப்பட்டான். ஏன்னா அவனுக்கு என்ன இல்லை, பாவங்களை மன்னிப்பை அவன் பெற்றுக்கொள்ளவில்லை, ஆண்டவர் பற்றி அறிந்து கொள்ளவில்லை, மன்னிப்பதற்கு எந்த வழி என்று தேடவில்லை. ஆனா அதே சமயத்துல இந்த லாசரும் மரித்து போனான். அவனை யார் அடக்கம் பண்ணான்னு சொல்லி வேதத்திலே சொல்லப்படவில்லை. ஆனாலும் அவன் அடக்கம் பண்ணப்பட்டு அவன் ஆபிரகாமின் மடியிலே கொண்டு விடப்பட்டான். ஆபிரகாம் உட்கார்ந்த மடியில உட்கார்ந்துருக்கான். கீழே ஒரு பெரும் பிளவு, அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா என்ன, உயர்ந்த பாதாளம், தாழ்ந்த பாதாளம். தாழ்ந்த பாதாளத்துல அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான் ஐஸ்வர்யவான். இந்த உலகத்துல நல்ல செழிப்பா இருந்தா போதும்னு நினைக்கிறான். அந்த அது வந்து பாக்கியம் கிடையாது. ஆனா ஒன்றுமே இல்லாம இந்த உலகத்துல இருந்து மரித்த பின்பு நீங்க போய் சேரீங்க பாத்தீங்களா, அந்த இடம் தான் ஆசீர்வாதமான இடம். அங்க போறதுக்கு தான் இயேசு வழியை திறந்து வச்சிருக்கிறாரு. அதை பெற்றுக்கொள்ளாமல் ஐஸ்வர்யவான், நான் வந்து பெரிய பணக்காரன், நான் கொடுத்து வச்சவன், வீடு இருக்கு, வாசல் இருக்கு, எத்தனை ஏக்கர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் வேஸ்டாக இருக்கிறது கர்த்தருக்கு முன்பாக. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய அக்கிரமம் மன்னிக்கப்பட்டதோ, என்னுடைய பாவம் மூடப்பட்டதோ, இந்த அக்கிரமம் மன்னிக்க மூடாத படிக்கு நமக்கு என்ன இருந்தாலும் ஒண்ணுமே கிடையாது. அது அது இதுல வரல, இதுல வரவே வராது. பாருங்க, ஒரு மனுஷன் சாகும்போது எதையுமே எடுத்துட்டு போக மாட்டான். இன்றைக்கு நீங்க கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களே, எனக்கு அது இல்லை, இது இல்லை, எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, வண்டி இல்லை, கார் இல்லை, எனக்கு ஒரு சரியான வேலை இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, உடுக்க துணி இல்லை, இதெல்லாமோ சொல்லி கொண்டிருக்கிறோம் அல்லவா?
கவலைப்படாதீங்க. அந்த லாசருக்கு எதுவுமே இல்லாம இருந்தது, ஆனாலும் அவன் உயர்ந்த நிலைமைக்கு போனான். அப்ப அவன் கேட்கிறான், அந்த ஐஸ்வர்யம் கேட்கிறான், ஐயா ஐயா நான் உலகத்துல இருக்கும்போது பாருங்க, எனக்கு நான் இந்த இடத்துல வருவேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு யாரும் சொல்லலை, ஆனா எனக்கு அஞ்சு சகோதரர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவங்க இந்த பத்தி சத்தியத்தை சொல்லுங்க, அவங்களும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது, நான் வந்தது போல அவன் வந்துடக்கூடாது, போய் சொல்லுங்க, இந்த லாசரு அனுப்பி வைங்க, லாசரு அனுப்பி வச்சா நம்புவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, மோசே தீர்க்கதரிசி இருக்கிறாங்க, அவங்க பேச்சை கேட்கட்டும் அப்படின்னு நாங்க சொல்லப்படும். அருமையானவர்களே, இன்றைக்கு சில சமயம் மரித்த பின்புதான் புத்தியே சிலருக்கு வருகிறது. அது உயிரோட இருக்கும்போது சொன்னா கேட்க மாட்டாங்க. என்ன என்ன பாவின்னு சொல்றீங்க, என்ன என்ன ரொம்ப மோசக்காரனா, நான் அவ்வளவு மோசக்காரனா, நாம் எல்லாரும் மோசக்காரர்கள் சொல்லி வசனம் சொல்லுகிறது. உலகத்திலே பிறந்த எவனும் பாவத்திலே பிறக்கிறான். ஐம்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே தாவீது சொல்லும் பொழுது, ஓ என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்ம விழுந்து என்னத்தான் நினைச்சாலும் பாவம் என்னை விட்டு போக மாட்டேங்குது. பவுல் சொல்லும்போது, நான் ஒரு நிர்பந்தமான மனிதன், இந்த பாவ சரீரத்தை யார் என்னை விடுதலை பண்ணக்கூடும் என்று சொல்லுகிறார். அப்படின்னாலே அருமையான ஆண்டவர் உங்க அக்கிரமத்தை எண்ணாம இருக்கணும். அதை அடக்கம் பண்ண, அதாவது மூடி போடணும். உங்க பாவம் மூடப்படணும்னா இது இருந்தாலும் இயேசுவின் ரத்தத்தினாலதான் மூட முடியும். இயேசுவின் ரத்தத்தை அதை கழுவி எடுக்க முடியும். வேற எந்த ரத்தம், ஆட்டு ரத்தம், மாட்டு ரத்தம், கோழி ரத்தம், எந்த மிருகங்கள் ரத்தமும் பாவத்தை கழுவ முடியாது. அது ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல, பழைய ஏற்பாட்டுல அது நடந்தது. அதை கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். முற்றுப்புள்ளி வச்சுதான் தன்னுடைய இரத்தமா இயேசுவின் ரத்தம், குற்றமில்லாத ஒரு ஆட்டின் ரத்தம், எல்லா மனுஷனுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சிந்தப்பட்டபடினாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவ வழி இருக்குது. நீங்க எல்லாம் கிழக்கு மேற்கு ஓடுறீங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவண்டை வாருங்கள். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து அந்த பரலோக பாக்கியத்தை கொடுக்க என் தேவனால மாத்திர முடியும். இந்த உலகத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், அந்த காரியம் செய்வார், எந்த காரியம் சந்தோஷமா ஏற்றுக்கொள்றீங்களே, அதை காட்டிலும் பெரிய ஒரு காரியம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, என்னுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ, அவன் தான் பாக்கியவான். எவன் கார் வச்சிருக்கிறானோ, எவன் வீடு வச்சிருக்கிறானோ, சொத்து அவன் பாக்கியவான் போடல. ஏன்னா அதெல்லாம் மண்ணோட மண்ணா போயிடும். என் கர்த்தருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட வாழ்க்கை வாழ இந்த நாட்களை ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்க பிள்ளைகளையும் சந்ததியும் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஏற்றுக்கொள்ள முடியுமா? இயேசுவே, உங்களுடைய ரத்தத்தினால் என்னை கழுவும்னு சொல்லுங்க. ரத்தத்தினால் என்னை கழுவும், உங்களுடைய பிள்ளையாய் மாற்றும். யோவான் ஒண்ணு பன்னெண்டு சொல்லப்பட்ட போல, அவர் யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் அவங்க அதிகாரம் கொடுத்தார். நீங்க அவங்க பிள்ளையா இருக்கிறீங்களா? பாவ மன்னிப்பு பட்டிருக்குதா? இல்லையானால் இப்பொழுது ஜெபம் பண்ணுங்க, ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல இயேசுவே, இந்த காலை வேளையில இந்த பிள்ளைகளை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒரு பாவம் மன்னிக்கப்பட்ட வாழ்க்கை, ஒரு பெரிய பாக்கியமான வாழ்க்கை எல்லாருக்கும் கொடுக்க ஜெபிக்கிறேன். ஆவியானவர் அந்த பிள்ளைகளோடு நடத்துங்க அப்பா. இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிற பள்ளிகள் ஆண்டவரே, உலகத்தின் முடிந்த பின்பு வர ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரே ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அதை அவர்கள் தேடி ஓடி நாட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பாவங்கள் மன்னிக்கப்பட மூடப்பட கர்த்தர் உதவி செய்யும். பிதா குமார் நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்கிற யாவரையும் பார்க்கிற யாவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஓ நம்முடைய பாவங்கள் மூடப்பட்டு மக்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ இயேசு வருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.